ஃபேட், கொலஸ்ட்ரால், லிப்பிட்ஸ் இந்த மூணு வேர்டு அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகிற வேர்டு. ஒரு டெஸ்ட் எடுக்க போகும்போது ஃபேட் எவ்வளோன்னு பார்க்க போகிறதில்ல. நிறைய பேர் கொலஸ்ட்ரால் எவ்வளோன்னு பார்க்கணும் அப்படின்ட்டு போகிறாங்க. பட் அவங்க எழுதும்போது lipid profile அப்படின்னு எழுதுகிறாங்க. இந்த லிப்பிட் ப்ரொஃபைல்னால் ஆக்சுவலி என்ன அப்படின்னா, ஃபேட்டு, கொலஸ்ட்ரால் இது ரெண்டும் சேர்ந்தது லிப்பிட் அப்படிங்கிற ஒரு காமன் டேர்ம். ஃபேட் ஃபுட் ஒரு macro nutrient. Carbohydrate, protein, fat இது மூணும் நம்மளுடைய முக்கியமான உணவு. உணவுன்னா எனர்ஜிக்கு உண்டான ஒரு உணவு. இம்மிடியட் எனர்ஜிக்கு கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் இது. அப்படி இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் வரும், எய்தர் ப்ரோட்டீன் இல்லைன்னா ஃபேட். இது ரெண்டுலேயும் எனர்ஜி இருக்குது. ஸோ அது ஃபேட். கொலஸ்ட்ராலும் ஃபேட்டும் ஒன்றும் இல்லை. கொலஸ்ட்ராலுங்கிறது வந்து ஒரு வேக்சி சப்ஸ்டன்ஸ், ஃபேட் மாதிரி இருக்கும், ஆனால் ஃபேட் இல்லை. கொலஸ்ட்ராலுக்குன்னு தனியான ஃபங்க்ஷன் இருக்குது. ஃபேட்டுக்கு எப்படி ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் எனர்ஜி சோர்ஸ் இருந்தாலும் அதை விட நிறைய நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது ஃபேட்டுக்கு. அதே மாதிரி கொலஸ்ட்ராலுக்கும் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஃபேட்டுங்கிறது வந்து நம்ம உணவு சாப்பிட்ற உணவில் அனிமல் ப்ராடக்ட்ஸ், நான் வெஜிடேரியன்ஸ் அவங்களுக்கு உணவு மூலியமாக ஃபேட் உள்ளே போகும். வெஜிடபிள்ஸில் ஃபேட் அப்படிங்கிறது கிடையாது. கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது 75 to 80% cholesterol நம்ம உடம்புலேயே உருவாகுது, அது லிவரில் உண்டாகுது. மிச்சம் 20% தான் நம்ம வெளியிலேருந்து சாப்பிட்றதுல கொலஸ்ட்ரால் ஏறும். ஸோ டயட்டை கண்ட்ரோல் பண்ணி கொலஸ்ட்ராலை குறைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்க முடியாது. ஃபேட்டுக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, எக்ஸஸ் ஆஃப் ஃபேட் நம்ம சாப்பிடும்பொழுது அது கொலஸ்ட்ராலாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது நம்ம பாடியில். என்ன சொல்ல போனால் அது ஒரு சப்ஸ்ட்ரேட் அல்ல ஒரு ரா மெட்டீரியல் நம்ம உள்ள கொடுக்கும். lipid profile நம்ம பண்ணுற டெஸ்ட்டில் hdl, ldl, vldl and triglicerideன்னு பார்க்குறோம். இதில் hdl, ldl, vldl இது மூணும் கொலஸ்ட்ராலை சேர்ந்தது. ட்ரைகிளிசரைட் அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் ஃபேட். இது ஏன் அதோடு சேர்க்குறாங்க அப்படின்னா, இந்த ட்ரைகிளிசரைடு ஒரு முக்கியமான காரணம் நம்ம ஹார்ட்டுக்கும் நம்ம பிளட் வெசல்ஸுக்கும் பிரச்சனை உண்டாக்குறது. hdl, ldl, vldl அப்படிங்கும் பொழுது இதில் எங்கேயுமே கொலஸ்ட்ராலுங்கிற பேர் வரல. hdl அப்படின்னா high density lipo protein. Lipo அப்படின்னா கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, புரோட்டீன். அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு புரோட்டீன் இந்த கொலஸ்ட்ராலை தன்னோட வச்சுக்கிட்டு ரத்தத்தில் ட்ராவல் பண்ணுது. ஒரு கூரியர் சர்வீஸ் மாதிரி தான் இது.
ஏன் இது புரோட்டீனோட சேர்ந்து போகுது அப்படின்னா, கொலஸ்ட்ரால்ங்கிறது ஒரு வேக்சி சப்ஸ்டன்ஸ், ஒரு வேக்ஸ், ஒரு மெழுகு மாதிரி. அது வந்து நம்ம பிளட்டில் நேரடியாக டிரான்ஸ்போர்ட் ஆகும்பொழுது அதனுடைய விஸ்காசிட்டி ஆகும், ஃப்ளோ கம்மியாகும், நிறைய ப்ராப்ளம் வரும். அதனால் ஒரு புரோட்டீனோட சேர்ந்து இந்த கொலஸ்ட்ரால் ட்ராவல் பண்ணுது. அதனால தான் இதை லைப்போ புரோட்டீன் அப்படிங்கிறாங்க. hdl என்ன அப்படின்னா, அதில் வந்து புரோட்டீனுடைய டென்சிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஹை டென்சிட்டி லைப்போ. புரோட்டீனுடைய டென்சிட்டியெல்லாம் கம்மியாகும் பொழுது அதை low density lipo protein. HDL, LDL இதெல்லாம் நேரடியாக அளக்க முடியும் பிளட்டில். vldl அதாவது very low density lipo protein நேரடியாக அளக்க முடியாது, அதை கால்குலேட் பண்ணி தான் எடுக்க முடியும். ட்ரைகிளிசரைடையும் நேரடியாக அளக்க முடியும். இந்த கொலஸ்ட்ரால் இது எல்லாத்தையும் டோட்டலாக பார்க்கும்போது அதை டோட்டல் கொலஸ்ட்ரால். டோட்டல் கொலஸ்ட்ரால் எப்பவுமே ஒரு 200 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் கம்மியாக இருக்கணும். hdl எவ்வளோக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. யூஸ்வலாக ஒரு 50க்கு மேலே இருந்தால் நல்லது. அட்லீஸ்ட் 40 இருந்தால், மினிமமாவது 40 இருக்கணும். 60 எல்லாம் இருந்தால் வெரி குட் ஃபார். இதே மாதிரி ldl 100 milligram per decilitre கீழே இருக்கணும். vldl calculate பண்ணி தான் சொல்ல முடியும். யூஸ்வலி ஒரு 30 கீழே இருக்கும் கால்குலேட் பண்ண பிற்பாடு. அதே சமயத்தில் இந்த ட்ரைகிளிசரைடுங்கிற ஃபேட்டு நம்ம உடம்புல 150 மில்லிகிராமுக்கு கீழே இருக்கணும். 150 மில்லிகிராம் பெர் 100 ml, அதான் பெர் டெசிலிட்டர் அவ்வளவு இருக்கணும். இது எல்லாத்தையும் ஒரு பிளட் டெஸ்ட் மூலிமா பார்க்குறது தான் lipid profile. நல்ல கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறாங்க. கொலஸ்ட்ரால் ஆயிடுச்சு, அதில் என்ன நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட கொலஸ்ட்ரால் என்ன டிஃப்ரென்ஸ்? hdl வந்து நல்ல கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறாங்க, ldl bad cholesterol. Difference என்ன? ldl hdl ரெண்டுமே பிளட்டில் ட்ராவல் ஆகுது. பிளட்டில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கிற கொலஸ்ட்ரால் லெவலில் தான் நம்ம பார்க்குறோம். இதில் ஒன்று அதிகமாக இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன டிஃப்ரென்ஸ் இதில்? சிம்பிளாக சொல்லணுன்னா இது எல்லாமே பிளட்டில் ட்ராவல் பண்ணுது. ldl லிவர்லேருந்து பிளட் வழியாக ஒவ்வொரு உறுப்புக்கும் போகுது. போகிற வழியில் இந்த இரத்த குழாயில் ldl வந்து டெபாசிட் ஆக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளட் வெசலில் இரத்த குழாயில் டெபாசிட் ஆகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்மூத்தாக போக வேண்டிய ஒரு பிளட்டு இது டெபாசிட்னால அந்த இடத்த கடக்கும் பொழுது கொஞ்சம் ஸ்லோவாக சான்சஸ் இருக்குது. ஒரு தடங்கல், ஒரு கட்டர் இருக்குது, தண்ணி ஃப்ரீயாக போயிட்டுருக்கு. நடுவில் ஒரு சின்ன கல்லை நீங்கள் அங்கே போட்டிங்கன்னா அந்த கல்லை தாண்டி தண்ணி போகும்போது அந்த கல் ஒரு தடங்கலாக இருக்கும். என்ன சொல்லப்போனால் அந்த கல் அந்த இடத்துல ஒரு மேடு மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். சேம் திங் இந்த ldl வந்து இரத்த குழாயில் டெபாசிட் ஆகும்போது நடக்குது. அது டெபாசிட் ஆகி ஸ்டிக் ஆகி அந்த இடத்த, அந்த இரத்த குழாயை, ஸ்மூத்தாக இருக்கிற இரத்த குழாயை கொஞ்சம் ரஃப்பாக ஆக ஆரம்பிக்குது.
இது கொஞ்சம் கொஞ்சமாக டெபாசிட் ஆக ஆக அந்த இரத்த குழாயினுடைய டயாமீட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இரத்த குழாய் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு சென்டிமீட்டர், ஹாஃப் சென்டிமீட்டர் இதெல்லாம் இல்லை, எல்லாம் மில்லிமீட்டர் கணக்கில் தான் இருக்கும். அந்த மில்லிமீட்டர் கணக்கில் இருக்கிற இரத்த குழாயில் இந்த டெபாசிட் ஆகும்பொழுது இன்னமும் குறைய ஆரம்பிக்கும். இப்போ வந்து இது ஒரு தடங்கல் ஆகுது, அந்த இடத்த ரஃப் ஆக்குது. மூணாவது அதனுடைய டயாமீட்டரை குறைக்குது. இந்த இடத்த தாண்டி போகிற பிளட்டு இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று போகிற வேகம் குறைஞ்சிரும், ரெண்டாவது அந்த இடத்துக்கு போய் சேர வேண்டிய அளவும் குறைஞ்சிரும். இந்த மாதிரி குறைஞ்ச ரத்தம் ஒரு இடத்துக்கு போகுது அப்படின்னா அது மெடிக்கலி ischaemia அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பர்டிகுலர் டிஷ்யூக்கோ இல்லை ஒரு பர்டிகுலர் உறுப்புக்கோ கம்மியான ரத்தம் போகுதுன்னா அதை ischaemia அப்படிம்போம். இதே இது ஹார்ட்டுக்கு அந்த பிளட் அளவு கம்மியாகும் போது அதை இஸ்கீமிக் ஹார்ட் டிசீஸ் IHD அப்படிம்போம். ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணுறது கொரோனரி ஆர்டரிஸ் அப்படிங்கிற ஆர்டரிஸ். ஸோ இந்த கொரோனரி ஆர்டரிஸில் இந்த மாதிரி ஒரு படிய ஆரம்பித்து அதுக்கு பேர் PLAQUE பிளாக்னு சொல்லுவாங்க. இதை coronary ஆர்டரி ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய அந்த இரத்த குழாயில் அதனுடைய டயாமீட்டர் கம்மியாகும் போது அதை coronary artery டிசீஸ்மாங்க, CAD அப்படிம்பாங்க. இது எங்கே வேணால் நடக்கலாம். சப்போஸ் கை கால் இதில் இரத்த குழாயில் இந்த மாதிரி ldl படியும் பொழுது அந்த இரத்த குழாயோட டயாமீட்டர் கம்மியாகும் போது நம்ம உடல், நம்ம கோர் அப்படிங்கிறது நம்ம ஹார்ட்டு, அப்புறம் நம்ம செஸ்ட் கேவிட்டி, இதெல்லாம் நம்ம கோர்னு சொல்லுவோம். வெளியே இருக்கிறத பெரிஃபெரி அப்படிம்போம். ஒரு ஊரை விட்டு வெளியே தள்ளி இருந்தால் அது பெரிஃபெரிங்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் பெரிஃபெரி, கைக்கு காலுக்கு போகிற ரத்த குழாய் எல்லாமே பெரிஃபரல் பிளட் வெசல்ஸ் அப்படிம்போம். இந்த ரத்தம் போகக்கூடியது ஆர்டரி எல்லா இடத்துக்கும். அந்த மாதிரி பெரிஃபரலில் இருக்கக்கூடிய ஆர்டரியில் ஏதாவது இந்த மாதிரி அடைப்பு ஏற்படும் போது அதை PAD, peripheral artery disease அப்படிம்போம். ஸோ ldl அதனால தான் இதை கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ hdl என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ldl வந்து எல்லா உறுப்புகளுக்கும் இந்த கொலஸ்ட்ரால் பார்ட்டிக்கலை அந்த ப்ரோட்டீன்ஸ் எடுத்துகிட்டு போகுது. பட் hdl என்ன பண்ணுன்னா அந்த ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் பார்ட்டிகிள்ஸை லிவருக்கு கொண்டு வரும்.
அப்போது லிவருக்கு எடுத்துகிட்டு வரும்பொழுது ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ரால் எல்டிஎல்னுடைய லெவலை குறைக்க பார்க்கும் இது. அப்போ எவ்வளவுக்கு அளவு இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கோ அவ்வளவுக்கு அளவு இந்த எல்டிஎல்லை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும் இது. ஏன் அப்படின்னா எங்கெல்லாம் ldl இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு நேராக லிவருக்கு கொண்டு வந்துடும். அந்த கொலஸ்ட்ராலை இந்த லிவர் மெட்டபலைஸ் பண்ணிடும். அப்போது லிவர்லேருந்து மற்ற உறுப்புகளுக்கு எடுத்துகிட்டு போகிற ldl கெட்ட கொலஸ்ட்ராலுங்கிறோம். மற்ற உறுப்புகள்லேருந்து லிவருக்கு கொண்டாந்து அதை டிஸ்போஸ் பண்ணி அதை டைஜஸ்ட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணுறதுனால அந்த லெவலை குறைக்க பார்க்குது hdl. இதுதான் நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது. இந்த vldl அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெரி லோ டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன். நான் சொன்ன மாதிரி அதை கால்குலேட் தான் பண்ணுவாங்க. யூஸ்வலாக அந்த vldl particles எதை கேரி பண்ணும் அப்படின்னா ட்ரைக்ளிசரைட்ஸை கேரி பண்ணும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா ட்ரைக்ளிசரைடு யாராருக்கெல்லாம் 150க்கு மேலே இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் விஎல்டிஎல்லும் அதிகமாக சான்சஸ் இருக்குது. பட் அதை நம்ம நேரடியாக அளக்கிறது இல்லை. சரி, அப்போ எல்டிஎல்லை குறைக்கணும், hdl அதிகப்படுத்தணும். இது நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கும். ஒரு விஷயம், எல்டிஎல்லை குறைக்கிறதுக்கு டயட் ஹெல்ப் பண்ணாலும் நான் சொன்ன மாதிரி கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்புல சிந்தசைஸ் ஆகுது, மேனுஃபேக்சர் ஆகுது. அவ்வளோ ஈஸி இல்லை வெறும் டயட் மூலியமாக அந்த கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு. ஸோ அதுக்கு மெடிசன் கொடுத்து குறைக்கிறாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா லிவரில் இந்த மேனுஃபேக்சரிங் ஆஃப் கொலஸ்ட்ராலை குறைக்க ஆரம்பிக்கும். ldl அதிகமாக உற்பத்தி ஆகிறத அந்த மருந்துகள் குறைக்க ஆரம்பிக்கும் லிவரில் ஆக்ட் பண்ணி சில என்சைம்ஸை ப்ரிவெண்ட் பண்ணி. hdl அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாரும் சொல்லுவாங்க எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா தூங்குங்க, நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, நட்ஸு சாப்பிடுங்க, இதெல்லாம். பட் இதெல்லாம் நம்ம நினைக்கிற அளவுக்கு hdl அதிகப்படுத்துறது இல்லை. பட் நான் என்னுடைய பேஷண்ட்ஸ் சொல்கிறது என்னென்னா, சிம்பிளாக ரெண்டு விஷயம் இருக்குது. நம்ம பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா ஒன்று நம்ம பவர் இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை நம்மளுடைய எதிரியனுடைய பவரை குறைக்கணும். நம்ம எதிர்த்து போராடுற ஒரு ஆளினுடைய பவரை குறைச்சாலே நம்ம பவர் அதிகமானதுக்கு ஈக்குவல் தான் அது. அந்த லெவலில் பார்க்கும்பொழுது ldl அப்படிங்கிறது நமக்கு எதிராக வேலை செய்யுது. அதனுடைய லெவலை குறைச்சாலே நம்மளுடைய hdl increase பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழி தான் இது. lipid profile டெஸ்ட்லேயும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷியோ போட்டிருப்பாங்க, hdl ldl ratio.
அது என்னென்னா எது அதிகம் எது கம்மி, அந்த ரேஷியோ. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு கொஞ்சம் நாலேஜ் இதில் தெளிவாக இருக்கும். ஃபேட்னா என்ன, கொலஸ்ட்ரால்னா என்ன, lipid profileனா என்ன, உணவுக்கும் ஃபேட்டுக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்குது, எப்படி இதை குறைக்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு நாலேஜ் வந்திருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபேட் அப்படிங்கிறது என்ன, அது நமக்கு அவசியமா, கொலஸ்ட்ரால்ங்கிறது என்ன, அது அவசியமா, இது ஒவ்வொருடைய வேலை என்ன, டோட்டலாகவே கொலஸ்ட்ராலை குறைச்சிறது நல்லதா, லோ கொலஸ்ட்ரால்னால பிரச்சனை வர சான்சஸ் இருக்குதா, அதே மாதிரி ஃபேட் குறைய குறைய நம்ம உடம்புல என்ன ப்ராப்ளம் வரலாம், ஃபேட்டை கம்ப்ளீட்டாக குறைச்சி பண்ணோம்னா அதனால் வரக்கூடிய சில விளைவுகள், இதெல்லாம் என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். I am Doctor Balasubramanian. Thank you.